இங்கே பொண்ணு பார்க்க வந்த இடத்துல பழனியும் அந்த பொண்ணு வந்து தனியாக ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ உங்க குடும்பம் வந்துட்டு ரொம்ப பெருசா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்கவும், ஆமாம் எங்கள் அக்கா பொண்ணு குழலையோ அவங்க மாப்பிள்ளையோ தவிர மொத்தம் எங்கள் வீட்டில் வந்து இப்போ பத்து பேர் இருக்கோம். இப்போ நீங்களும் அந்த வீட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா பதினொன்றாவது ஆயிருவீங்க. அதை கேட்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக இருக்கவும் அதை பார்த்துட்டு பழனி, இல்லை இல்லை நான் ஏதோ சொல்ல வந்து இப்படி சொல்லிட்டேன். அப்போ அந்த பொண்ணு இருந்துட்டு, ஆமாம் எங்கள் குடும்பமும் பெரிய குடும்பம் தான், எங்கள் மாமா சித்தப்பா எல்லாமே பக்கத்தில் தான் இருக்காங்க, அதனால எனக்கும் வந்துட்டு கூட்டு குடும்பம்னா ரொம்பவே பிடிக்கும். அதை கேட்டு பழனி சந்தோஷப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் என்னை வந்துட்டு காலேஜ் படிக்க சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டாங்க, ஆனால் நான் வந்துட்டு பாதியிலே ஓடி வந்துட்டேன், அதனால நான் இப்போ ஸ்கூல் தாங்க முடிச்சிருக்கேன், அது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மஞ்சுளாவை சொல்கிறாங்க. அப்போ பொண்ணோட அம்மா இருந்துட்டு அவங்க பேசி முடிச்சுட்டாங்களா என்ன ஏதுன்னு சொல்லி நான் போய் அவங்கள அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு பரவாயில்ல விடுங்க, அவங்க நல்லா பேசிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு, என்ன கோமதி நீயே அதுக்குன்னு இவ்வளோ நேரமாக பேசிட்டு இருப்பாங்க, நீங்கள் போங்கம்மா போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பொண்ணோட அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வரவும் இங்கே பசங்கள்லாம் சேர்ந்துட்டு பார்த்தீங்கன்னா பழனியை ஓட்டுறாங்க. என்ன மாமா பேசுனியா பேசுனியா நல்லா பேசுனியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பத்தாவதுக்கு பாண்டியன் வந்துட்டு என்னடா பேசுனியா அப்படின்னு சொல்லவும் இங்கே பழனி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெக்கப்பட்டு சிரிக்கிறாரு. அதை பார்த்துட்டு பாண்டியனும் சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட பழனிக்கு வந்துட்டு பொண்ணை பிடிச்சி போச்சு, நம்ம முகத்தை பார்த்தாலே நல்லாவே தெரியுதே, அதே மாதிரி உங்கள் பொண்ணுக்கும் வந்துட்டு பழனியை பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டு சொல்லிட்டீங்க அப்படின்னா நம்ம மற்ற விஷயத்துல பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பொண்ணோட தாய் மாமா இருந்துட்டு பொண்ணை பார்த்து நீ என்னம்மா சொல்ற அப்படிங்கவும், ஆ எனக்கும் அவரை பிடிச்சிருக்குது மாமான்னு சொல்றாங்க. அதை கேட்டு இங்கே பாண்டியன் குடும்பம் மொத்தத்தை பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமா சிரிக்கிறாங்க. இங்கே பசங்கெல்லாம் சேர்ந்து பழனி பயங்கரமா கிண்டல் பண்றாங்க, மாம்சு சூப்பர் மாம்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு அப்புறம் என்ன நம்ம பேசி முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லவும் அப்போ பொண்ணோட அப்பா இருந்துட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச ஜோசிக்கிற ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி நம்ம நல்லா நேரம் பார்த்து பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாண்டியன் சரி நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லவும் இங்கே பொண்ணோட அப்பா ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டு வர ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு நல்லா நல்லா இருக்குதாம்மா, அன்னைக்கே நம்ம வந்து நிச்சயம் அன்னைக்கே நம்ம வந்து நிச்சயத்தை வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் தை மாசம் நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்றாரு. நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்க பாண்டியன் பாத்தீங்கன்னா யோசிக்கிறாரு. அப்ப கோமதி இருந்துட்டு இல்ல ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்துட்டு ரொம்ப நாள் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப பொண்ணோட அப்பா இருந்துட்டு இல்லைங்க அதை விட்டா வந்துட்டு அடுத்த மாசம் தான் நல்லா நல்லா இருக்குதாமா. இங்க பழனியும் அதை கேட்டுட்டு ரொம்பவே கவலைப்படுறாரு. அதை பார்த்துட்டு சரவணன் அப்பா நம்ம வந்துட்டு அவங்க சொன்ன டேட்டுக்கே வச்சுக்கலாம்ப்பா அப்படிங்கிறாரு. அப்போ கோமதி இருந்துட்டு ஆமாங்க நல்ல காரியத்தை வந்துட்டு தள்ளி போட வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ பாண்டியன் பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட சரிங்க எல்லாத்துக்கும் சம்மதம் இருக்கும்போது வந்துட்டு கேக் தள்ளி போடணும், நீங்க சொன்ன மாதிரி அதே தேதியிலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. பொண்ணு வீட்டுக்காரங்களும் சரின்னு சொல்லிடவும் இங்க மயிலார் பார்த்தீங்கன்னா பழனிக்கு வந்து விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே முத்துவேல் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. அப்போ அப்பத்தா மட்டும் சாப்பிடாம அப்படியே ஒரு மாதிரி யோசனையிலே உட்காந்துட்டு இருக்கவும் அப்போ முத்துவேல் அதை நோட்டீஸ் பண்ணிட்டு என்னம்மா சாப்பிடலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏம்மா சாப்பாடு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க சம்சாரத்துக்கிட்ட ஏன் அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி எதுவும் சமைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மாறி இருந்துட்டு ஒரு நாள் வீட்டு விட்டு துரத்துவாங்க, இல்லைன்னா ஒரு நாள் வந்துட்டு பிடிச்ச மாதிரி சமைச்சு தர சொல்லுவாங்க. ஐயோ இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு படுற பாடு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சக்திவேல் இருந்துட்டு அங்கே என்ன முனிமுணுப்பு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே மாறி இருந்துட்டு ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அத்தைக்கு பிடிச்சதை தான் நாங்கள் வந்து பார்த்து பார்த்து சமைச்சிருக்கோம். அப்போ முத்துவேல் இருந்துட்டு அப்புறம் ஏமா நீங்கள் சாப்பிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அப்பதான் பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் காதுல வாங்காம வாசலையே பார்த்துட்டு இருக்காங்க.
அப்ப சக்திவேல் இருந்துட்டு, என்னன்னா உங்களுக்கு இன்னியுமா புரியல, அவங்க மகனுக்கு அங்க பொண்ணு பார்க்க போயிருக்காங்க, அப்படி இருக்கும்போது அங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி தெரியாம ஆத்தாக்கு எப்படி வந்துட்டு சாப்பாடு தொண்டைக்குள்ள போகும்? சரி அங்க என்ன நடந்திருக்குன்னு நானே சொல்றேன். பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து மாப்பிள்ளை என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, பாண்டியன் ஸ்டோர்ல வந்துட்டு பொட்டலம் அடிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதை கேட்டு பொண்ணு வீட்டுக்காரங்களும் அப்படியே கிளம்புங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சக்திவேல் சொல்லவும் முத்துவேல் பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு சிரிக்கிறாரு. அப்ப முத்துவேல் சம்சாரம் இருந்துட்டு, இங்க பாருங்க தம்பி, அவங்க பொண்ணு பார்க்க போனது வந்துட்டு உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், அதுக்காக உங்க தம்பிக்கு ஒரு நல்லது நடக்கும்போது வந்துட்டு இப்படி எல்லாம் பேசாதீங்க. இவங்க இப்படி சொல்லவும் முத்துவேல் பார்த்தீங்கன்னா அவங்க சம்சாரத்தை பார்த்து முறைச்சிட்டு இருக்காரு. இங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்த்து முடிச்சுட்டு வந்து கார் விட்டு எல்லாம் இறங்கிட்டு இருக்காங்க. அந்த கார் சவுண்டு பார்த்தீங்கன்னா இங்க முத்துவேல் வீட்லயும் கேக்குது. அப்ப பாண்டியன் இருந்துட்டு, சரி நீங்க எல்லாரும் உள்ள போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்க ராஜி, மீனா, தங்கமயில், அரசி நாலு பேர் மட்டும் உள்ள போயிடுறாங்க. மத்தவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இங்கே நின்றுட்டு இருக்காங்க. அப்ப பாண்டியன் இருந்துட்டு, நீ எதுக்கு கோமதி இங்க நின்னுட்டு இருக்க, உள்ள போ அப்படின்னு சொல்றாரு. சரிங்க, அப்ப நீங்க இங்க எல்லாரும் நின்னுட்டு என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்ல ஒரு சில வேண்டியவங்களுக்கு வந்துட்டு ஒரு சில விஷயத்த சொல்ல வேண்டியது இருக்குது, அதையெல்லாம் வந்துட்டு நல்லா தெளிவா சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்குள்ள வரேனே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வீட்டையே பார்த்துட்டு சொல்றாரு. இங்க பழனிவேல் பாத்தீங்கன்னா பதறிட்டு, யாருக்கு என்ன விஷயம் சொல்ல போறீங்க மச்சான்? பழனிவேல் சொன்னதை கேட்ட பாண்டியன் இருந்துட்டு, டேய் உனக்கு நிச்சயம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க அண்ணனுங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அதை கேட்டு பழனியும் கோமதி பாத்தீங்கன்னா பதறாங்க. அப்ப பசங்களா இருந்துட்டு, சொல்லட்ட விடுங்கம்மா. அப்ப செந்தில் இருந்துட்டு, அப்பா நீங்க என்ன அப்ப உங்க வீட்டுக்குள்ள போய் சொல்ல போறீங்களா? அப்ப பாண்டி இருந்துட்டு, ஐயா நீ என்னடா சொல்ற, அவங்க வீட்டு வாசப்படி நான் என்ன கருமத்துக்கிட்ட மிதிக்க போறேன்? இங்க பழனி இருந்துட்டு, ஐயோ மச்சான் ஏதோ பிளான் பண்றாரு, என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பதறாரு. இங்க பாண்டியன் பாத்தீங்கன்னா பயங்கரமா கத்துறாரு. இங்க பாரு கோமதி, பழனிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நீ யாருன்னு சொல்லி கேட்டாங்கல்ல. இங்க பாண்டியன் அப்படி கத்தி பேசுறது இங்க வீட்டுக்குள்ள எல்லாத்துக்கும் கேக்குது. எல்லாரும் பாத்தீங்கன்னா அதை என்ன சொல்ல போறானோ அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்காங்க. இங்க பாண்டியன் வெளியே நின்னுட்டு, இப்ப நான் தான் வந்துட்டு பழனிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், வர ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு நிச்சயம் பண்ண போறேன், அதை எல்லாத்துக்கிட்டே சொல்லணும்ல. அதை கேட்டு இங்க முத்துவேலு சக்திவேலு அப்படி முறைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கவும், ஆனா அவங்க சம்சாரங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. இங்க அப்பத்தாவுக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இங்க பழனி இருந்துட்டு, மச்சான் இங்க பாருங்க மச்சான், நாளைக்கு காலையில போய் நானே போய் அங்க சொல்லிக்கிறேன், இப்ப நீங்க எதுக்கு இங்க நின்று சொல்லிட்டு இருக்கீங்க? அப்ப கோமதி இருந்துட்டு, ஆமாங்க ஆமாங்க, இப்ப நம்ம சந்தோஷமா வந்திருக்கோம், தேவையில்லாம இப்ப வீணா சண்டை போட வேண்டாம், வாங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப பாண்டியன் இருந்துட்டு, அட சும்மா இருடி நீயே, இது ஒன்றும் சண்டையெல்லாம் இல்ல, சும்மா ஒரு அறிவிப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. அப்ப சரவணன் இருந்துட்டு, விடுங்கம்மா அப்பா ஏதோ பேசிட்டு வரட்டும் அப்படிங்கிறாரு. இங்க பாண்டியன் பாத்தீங்கன்னா மறுபடியும், அதாவது ஒரு சில பேர் வந்துட்டு உன் பொண்டாட்டியோட தம்பிக்கு வந்துட்டு உன்னால கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, உன் மச்சா பழனிக்கே நாங்க கல்யாணம் பண்ணி வைக்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல கோமதி, அவங்க பேசுனவங்க மூக்கையெல்லாம் வந்து உடைக்கிற மாதிரி வந்துட்டு நம்ம பழனிக்கு பொண்ணு பார்த்து பேசி முடிச்சிட்டோம், வர ஞாயிற்றுக்கிழமை நிச்சயத்துக்கு நாளும் குறிச்சாச்சு அப்படின்னு சொல்லி வீட்டை பார்த்துட்டு பயங்கர சத்தமா சொல்றாரு. அதை கேட்டு முத்துவேல் சக்திவேலுக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா எரிச்சலா வருது. ஆனா அப்பதான் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இங்க கோமதியோ ஒரு படபடப்பா, எங்க சொல்லிட்டீங்கல்ல வாங்கங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப செந்தில் இருந்துட்டு, மா நீ ஏமா தேவையில்லாம பயப்படுற, அவங்க என்ன சண்டை போடுவாங்கன்னு சொல்லி நினைக்கிறியா? அப்ப கோமதி இருந்துட்டு, டேய் சண்டை எல்லாம் வந்துட்டு எப்பவுமே போடுறது தாண்டா, அதுக்கெல்லாம் நான் ஒன்னும் பயப்படலடா, என்ன இன்னைக்கு ஒரு நல்ல நாளா இருக்கு, இன்னைக்கு சண்டை போட வேண்டாம்னு சொல்லி நினைக்கிறேன், அவ்வளவுதான். ஆனா இங்க பாண்டியன் பாத்தீங்கன்னா முத்துவேல் வீட்டை எட்டி பார்த்துட்டு, ஏ கோமதி, நானே வந்து சண்டை போடுற கொண்டு வரல, ஆனா சொல்ல வந்த விஷயத்த முழுசா நீ சொல்ற கூடுறையா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அதை கேட்டு இங்க கோமதி, ஐயோ இவர் என்ன பண்ண போறாரோன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி தலையில கை வச்சுக்கிறாங்க. இங்க மறுபடியும் பாண்டியன் வீட்டை எட்டி பார்த்துட்டு, முத்துமாரியம்மன் கோயில்ல தான் விசேஷம் வச்சிருக்கோம், அந்த கோயிலை வச்சுதான் நிச்சயதார்த்தம் பண்ண போறோம், நிச்சயம் பண்ண கையோட வந்துட்டு கல்யாணத்துக்கு தேதியை முடிவு பண்ண போறோம். என் பையன் சரவணனோட கல்யாணத்தை வந்து எவ்வளவு சிறப்பா நடத்தணும் அதே மாதிரி பழனியோட கல்யாணத்தை ரொம்ப சிறப்பா நான் நடத்துவேன். கத்துற வரைக்கும் கத்திட்டீங்க பாண்டியன் பார்த்தீங்கன்னா செந்தில் கிட்ட, ஏண்டா நான் பேசுறது உள்ள கேட்டிருக்குமாடா அப்படின்னு சொல்லவும், அப்பா சூப்பரா கேட்டிருக்கோம்ப்பா. மறுபடியும் பாண்டியன் இருந்துட்டு, அது மட்டும் இல்ல கல்யாணத்துக்கு வந்துட்டு இன்னாரதான் வரணும் இன்னாரதான் வரக்கூடாதுனால நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், அதுலயும் குறிப்பா மாப்பிள்ளையோட அண்ணனுங்க ரெண்டு பேர்த்தையும் நான் வர வேண்டாம்னு சொல்லி சொல்லவே மாட்டேன். அதை கேட்டு அப்பதான் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டுட்டு முத்துவேலையும் சக்திவேலையும் பார்க்கவும், ஆனா அவங்க இன்னும் பார்த்தீங்கன்னா முறைச்சிட்டு தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு நிச்சயத்துக்கும் வரலாம், கல்யாணத்துக்கும் வரலாம், மாப்பிள்ளையும் பொண்ணையும் வந்துட்டு மனசார வாழ்த்தலாம், அது மட்டும் இல்லாம நல்லா உட்காந்து மூக்கு பிடிக்க சாப்பிடவும் செய்யலாம். என்ன ஒண்ணு ரெண்டு இலை எக்ஸ்ட்ரா போடுறதுனால எனக்கு ஒன்றும் பெருசா செலவாயிரப்படுறது கிடையாது இல்ல. அதை கேட்ட சக்திவேலுக்கு பார்த்தீங்கன்னா இங்க பயங்கரமா கோவம் வருது. இங்க கோமதி இருந்துட்டு, ஏங்க நீங்க பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டீங்களா, வாங்கங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப பழனிவேலு இருந்துட்டு, ஆமா மச்சான் வாங்க மச்சான் உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் கெஞ்சுறாரு. இங்க பாண்டியன் வந்து வர்றதா ஐடியாவே இல்ல. ஏ நீ சும்மா இர்றி, அவங்கெல்லாம் புரிய வேண்டியதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு. பழனிவேல் விஷயத்துல முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு கிடையாது, ஏன்னா அது எனக்கு மட்டும்தான் இருக்கு, வந்து சாப்பிட்டு போற உரிமை மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது. மறுபடியும் பாண்டியன் பேச வரவும் இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இவர் விட்டா ஆகாதுன்னு சொல்லிட்டு நீங்க வாங்கங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லவும், இல்ல இல்ல இரு நான் பேசிட்டு வரேன், ஐயோ நீங்க வாங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இங்கே சக்திவேல் பக்கத்தினா கொந்தளிக்கிறாரு, நம்ம தம்பிக்கு வந்துட்டு அவங்க கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா, நம்ம போய் அங்க சாப்பிட்டு இலையை நக்கிட்டு வரணுமா? அப்ப முத்துவேல் இருந்துட்டு நீ எதுக்கு கோவப்படுற, அமைதியாயிரு நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப முத்துவேல் சம்சாரம் இருந்துட்டு கோமதியோட வீட்டுக்காரர் வந்துட்டு இப்படி எல்லாம் பேசுறது என்ன புதுசா, தேவையில்லாம அவர்கிட்ட சண்டைக்கு போய் உங்க தம்பியோட வாழ்க்கையை நீங்களே கெடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இருந்திருந்து இத்தனை நாள் கழிச்சது பழனிக்கு ஒரு நல்லது நடக்க போகுது, அது வேணா அவங்க நினைச்ச மாதிரி நல்லபடியா நடக்கட்டுமே. அப்ப முத்துவேல் இருந்துட்டு ஏன் அப்ப நாங்க வந்துட்டு அவனுக்கு நல்லது பண்ணி வைக்க மாட்டோமா? அதை கேட்டு அப்பத்தாக்க இங்க பயங்கர கோவம் வருது. அதான் நீங்க பண்ணி வைக்க மாட்டேங்கிறீங்கல்ல, எப்ப பாரு சண்டை மட்டும் தானே போட்டுட்டு இருக்கீங்க. அதை கேட்ட முத்துவேல் இருந்துட்டு நீ வர வர வந்துட்டு அவங்க பக்கமே முழுசா சாஞ்சிட்ட. இல்லடா நான் வந்துட்டு யார் பக்கமும் சாயல, எனக்கு இருக்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரே ஒரு ஆசைதான், என் பையன் பழனிக்கு வந்துட்டு ஒரு நல்லது நடக்கணும், அதுவும் வந்துட்டு எந்த சண்டை சச்சரவும் இல்லாம நிம்மதியா நடக்கணும், அது ஒண்ணுதான்டா என்னோட ஆசை, போதுமா? அப்ப மாறி இருந்துட்டு அத்தை வந்துட்டு எதுவும் வெளியில சொல்லிக்கிறது கிடையாது, ஆனா அவங்க இல்லாம மத்தவங்க எல்லாரும் பொண்ணு பார்க்க போறதை பார்த்துட்டு அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க, அதனால நிச்சயத்துக்கும் கல்யாணத்துக்குமாவது அத்தை நீங்க அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட சக்திவேல் பக்கத்துல எனக்கு கோவப்பட்டுட்டு மண்ணாங்கட்டி, உனக்கெல்லாம் இந்த வெக்கமானம் கூச்சம் நாச்சம் எதுவுமே சுத்தமா கிடையாதா, தெருவுல இலை போடுற சாப்பாடு போடுற வந்து நக்கிட்டு போங்கன்னு சொல்லி அவன் சொல்றான், இந்த வீட்டுல சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்லி அங்க போய் இழுச்சுக்கிட்டு நிக்க போறியா? உன்னதாண்டி கேக்குற, சக்திவேல் பொண்டாட்டி மாதிரி கொஞ்சமாவது நடந்துக்கோ. சக்திவேல் இப்படி கத்தவும் அப்பத்தா பாத்தீங்கன்னா சாப்பிடாம அங்க எந்திரிச்சு போறாங்க.
அப்ப மாறி இருந்துட்டு என்னத்த நீங்க பாட்டுக்கு சாப்பிடாம போறீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அப்பதான் பாத்தீங்கன்னா நிக்காம அங்கிருந்து போயிடுறாங்க. உடனே சக்திவேல இருந்துட்டு ஒரு ரூபாய் இந்த வீட்டுல நிம்மதியா சாப்பிட முடியாதான்னு அவரு கையை உதறிட்டு எந்திரிக்கவும் இங்க முத்துவேலும் பாத்தீங்கன்னா கூடவே எந்திரிச்சிடுறாரு. நிம்மதியா ஒரு ரூபாயும் கூட சாப்பிட முடியலன்னு சொல்லி தட்டை தூக்கிட்டு சக்திவேல் எந்திரிச்சு போறாரு. அப்ப மாறி இருந்துட்டு அப்பாவும் பெரியப்பாவும் வந்துட்டு எந்திரிச்சு போறாங்க சாப்பிடாம, நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு குமரவேலை பார்த்து கேக்குறாங்க. என்னடா நீயும் எந்திரிச்சு போக போறியா இல்ல சப்பாத்தி வைக்கவா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உனக்கு வர வர ரொம்ப ரொம்ப நக்கல் அதிகமா போயிடுச்சுமா, வர வர நீங்க ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு எந்திரிச்சு போயிடுறாரு. அப்ப மாறி இருந்துட்டு ஒரு யுத்தத்துக்கு நடுவுல தான் இந்த கல்யாணமே நடக்கும் போல இருக்குது, எப்படியோ தம்பி பழனிக்கு வந்துட்டு நல்லபடியா கல்யாணம் நடந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க மீனாவும் ராஜியும் பாத்தீங்கன்னா வெளியில திண்ணையில உட்காந்து சாப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. அக்கா எனக்கு ஒரு டவுட்னு சொல்லி ராஜி சொல்லவும் என்னது அப்படின்னு சொல்லி மீனா கேக்குறாங்க. இல்ல வீட்டுல அம்புட்டு ஃப்ரூட் இருக்கு, ஆனா அதை எதையுமே நீங்க சாப்பிட மாட்டேங்கிறீங்க, ஆனா விசேஷத்துக்காக தட்டுல வைக்கிறதுக்கு வாங்கின பழத்தை வந்து பதுக்கி எடுத்து வச்சு இப்படி சாப்பிட்றீங்களே அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு அது என்னவோ தெரியல, இப்படி பதுக்கி வச்சு சாப்பிட்டாதான் வந்துட்டு டேஸ்டா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நீ வேணா சாப்பிட்டு பாரு, உனக்கே வந்து டேஸ்ட்ல வித்தியாசம் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ராஜியும் சாப்பிட்டு ஆமாக்கா இதுல டேஸ்ட்ல எதுவும் வித்தியாசம் தெரியுது, இனி கொஞ்சம் இனிப்பாவே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மீனா இருந்துட்டு தெரியுதுல்ல இப்படித்தான் இந்த மாதிரி பதுக்கி வச்சு சாப்பிட்டாதான் ரொம்ப டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாக்கா எப்படியும் வந்துட்டு பழனி சித்தப்பாக்கு வந்து தை மாசம் கல்யாணம் வச்சிருவாங்கல்ல, ஆமா அப்படிதான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவோ ஆமாக்கா பாத்திருக்க பொண்ணும் வந்துட்டு பார்த்தா நல்ல டைப் மாதிரி தான் தெரியுது. ஆமா ராஜி அவங்களும் வந்துட்டு சித்தப்பா மாதிரி ஜாலியான கேரக்டரா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. ஆமா நானே உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், நீ விடிய காலையில டியூஷன் எடுக்க போனேல்ல, அதுக்கு அவங்க எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதை கேட்டு இங்க ராஜி பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிக்கவும் அப்ப மீனா இருந்துட்டு ஓ அப்ப அவங்க கிட்ட நீ இதை பத்தி பேசலையா, நினைச்சேன் இந்த மாதிரி நீ கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு, இனிமேல் இப்படி இருக்காத ராஜி, அவங்க எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி டைம் சொன்னாங்க அப்படின்னா நீயும் அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா காசு கேட்டு வாங்கிக்கணும் சரியா, அதெல்லாம் ஒன்றும் தப்பில்லை, என்ன நான் சொன்ன மாதிரி நீ எதுவும் கேட்காம இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் ராஜி இருந்துட்டு ஆமான்னு சொல்லவும் சரி விடு அந்த அக்காட்ட நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு ராஜி பார்த்தீங்கன்னா பதறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா, ஏன் ராஜி உழைப்புக்கேற்ற ஊதியத்தை வந்து நம்மளே தான் கேட்டு வாங்கிக்கணும். அப்புறம் ராஜி பார்த்தீங்கன்னா மீனாவை சுரண்டிட்டு உழைச்சாத்தானே வாங்குறதுக்கு. அதை பார்த்தா மீனா ஆமா இப்போ எதுக்கு நீ என்ன சுரண்டுற, அப்ப நீ ஏதாவது திருட்டு வேலை பாக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லக்கா இன்னைக்கு காலையில வந்துட்டு நான் டியூஷன் எடுக்கவே போகலக்கா. என்னடி சொல்ற? அப்புறம் இல்ல நானும் கதிரு வந்துட்டு ஓட போனோம். என்னது ஓடி போனீங்களா அப்படிங்கவும் அக்கா அப்படி இல்லக்கா நாங்க கிரவுண்டுக்கு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட போனோம். புரியலையே அப்படின்னு சொல்லவும் இருங்க நானே வந்துட்டு உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். நேற்று நைட்டு நானும் கதிரு வந்துட்டு ரூம்ல தூங்கிட்டு இருந்தோமா. ராஜி இப்படி சொல்லவும் இங்க மீனா பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டா பல்ல காமிச்சிட்டு ஆஹ் அப்புறம் சரி அப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ராஜி நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் நடக்கல, நான் சொல்றதை கேளுங்க. இங்க ராஜி பாத்தீங்கன்னா என்னாச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் மீனா கிட்ட சொல்றாங்க. தினமும் வந்துட்டு நம்ம ரெண்டு பேருமே கிரவுண்ட்ல ஓடலாம்னு சொல்லி அவன் சொல்லியிருக்காங்கக்கா. என்னக்கா நான் இவ்வளவு சொல்றேன் நீங்க அதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ராஜி கேக்குறாங்க. ஏண்டி இம்புட்டு விஷயம் நடந்திருக்குதுன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல, அப்படியே முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்சிட்ட பாத்தியா, அதான் இப்ப சொல்றேன் நடக்கா அப்படின்னு சொல்லவும் ஆ சொல்லிட்ட சொல்லிட்ட இப்பவும் என்ன நீயா சொன்ன, டியூஷன் அக்கா கிட்ட நான் இதை பத்தி கேட்டு அவங்க நீ வரலன்னு சொல்லி சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயத்துல தானே இப்ப என்கிட்ட நீ சொன்ன. இங்க ராஜி பத்தி அப்படியே வலிஞ்சுக்கிட்டு ஆஹா இல்லக்கா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதை கேட்ட மீனா ராஜி ஒரு இடி இடிச்சிட்டு நடிக்காதடி என்கிட்டயே, நிஜமாவே நீ போலீஸ் ஆயிரு அப்படின்னு சொல்லி கதிர் சொன்னானா? ஆமாக்கா நிஜமா சொன்னா. சரி நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லுவேன், ஆனா நீங்க வந்துட்டு அதை சரியான அர்த்தத்துல எடுத்துக்கணும் சரியா? அதை விட்டுட்டு காதல் வந்துருச்சா அதுவா இதுவா அப்படின்னு எல்லாம் என்கிட்ட கேட்க கூடாது சரியா? சரி நீ சொல்லு அப்படின்னு மீனா சொல்லவும், நான் போலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல சொல்லும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் என்கிட்ட சொன்னாங்க. பொம்பளை பிள்ளைக்கு இதெல்லாம் தேவையா, கல்யாணம் பண்ணி குடும்பத்தை நடத்துற வழியை பாரு, அதை விட்டுட்டு திருடனை பிடிக்க தெரு தெருவா ஓடிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அது இதுன்னு என்கிட்ட சொன்னாங்க. ஆளாளுக்கு என்னென்னமோ பேசுனாங்க. ஆனா அது எல்லாமே வந்துட்டு அவங்க ஒன்றும் தப்பான அர்த்தத்துல எதுவும் சொல்லல, என் மேலோட அக்கறையில தான் அவங்களும் சொன்னாங்க. நான் திருச்செந்தூர் போறதுக்கு முன்னாடி வரைக்கும் என் மேல அம்பிட்டு பாசமா கொட்டுன என் குடும்பத்துக்கே வந்துட்டு என்னோட லட்சியத்தை வந்து என்னால புரிய வைக்க முடியலக்கா. ஆனா போலீஸ் ஆகிறதா என்னோட லட்சியம்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். அவன் அதை கேட்டு சிரிக்கல, கிண்டல் பண்ணல, வேற எதுவுமே பண்ணலக்கா. நான் சொன்னதை கேட்டதுமே வந்துட்டு அப்ப நீ கண்டிப்பா போலீஸ் ஆபீசர் ஆயிரு அப்படின்னு சொல்லி உடனே சொல்லிட்டாங்கக்கா. எப்படிக்கா இப்படி அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு மீனா எனக்கே தெரியலையே ராஜி அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்பாவி மாதிரி சொல்றாங்க. மிச்சத்தையும் நீயே சொல்லிருடி. அப்புறம் ராஜி இருந்துட்டு முரட்டுத்தனமா நடந்துக்கிறது, எல்லாத்தையும் எடுத்தெறிஞ்சு பேசுறது அந்த மாதிரி இருந்தாலும் பேசிக்கா வந்துட்டு கதிர் வந்து நல்லா வந்தாங்கக்கா. அவனை சுத்தி இருக்கிறவங்கள நல்லா இருக்கணும், அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் நல்ல மனசுக்கு அவனுக்கு. அப்ப மீனா இருந்துட்டு ஆமாம்மா அவன் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் அவனும் நினைப்பான். அது கூடவே ராஜின்னா எக்ஸ்ட்ரா கேர் எடுப்பான் இல்லையா? அதை கேட்ட ராஜி ஒன்னும் இல்லையே, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லவே இல்லையே, எல்லார மேலேயும் அவனுக்கு அக்கறை இருக்குன்னு மட்டும்தான் நான் சொன்னேன். ஆனா ஒண்ணுக்கா என் வீட்டுல இருக்கிற வரைக்கும் வந்துட்டு கதிருக்கு இப்படி ஒரு முகம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை. அப்ப மீனா இருந்துட்டு இப்ப கதிருக்கு வந்துட்டு அன்பான முகம், அக்கறையான முகம், பாசமான முகம் இதெல்லாம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப என்ன பண்ண போறீங்க? அப்ப ராஜி இருந்துட்டு நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் நான் ஒன்றும் பண்ண போறதில்ல, நல்லா கவுந்து படுத்து தூங்க போறேன், ஏன்னா காலையில எந்திரிச்சு ஓடணும்ல. ராஜி இப்படி சொல்லவும் இங்க மீனா பாத்தீங்கன்னா இப்படி வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து ராஜி என்னக்கா அப்படின்னு சொல்ல ஒன்னும் இல்லை. அதுக்கப்புறம் உன் விழிகளில் நான் விழுந்த நாட்களில் சொல்லிட்டு அந்த சாங்கை பாடிட்டே பார்த்தீங்கன்னா ராஜியோட தொல்லை சாஞ்சுக்கிறாங்க. அப்புறம் ராஜி பார்த்தீங்கன்னா மீனாவை தட்டி விட்டுட்டு உடனே பாட ஆரம்பிச்சுக்குவீங்களே, இதுக்கு தான் வந்து நான் உங்ககிட்ட எதையுமே வந்து சொல்றதே கிடையாது. அப்பவும் மீனா பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணவும் போங்கக்கா நீங்க சும்மா வந்துட்டு ஏதாவது கிண்டல் பண்ணிட்டே இருப்பீங்க, நான் போற குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எந்திரிச்சு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில ராஜியும் கதிரும் பார்த்தீங்கன்னா இங்கே கிரவுண்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே கதிர் பார்த்தீங்கன்னா ராஜி ஓட சொல்லிட்டு டைம் கவுண்ட் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்காரு. அப்போ வந்து ராஜி நான் எவ்வளோ செகண்ட்ல ஓடுனேன் அப்படின்னு சொல்லவும் அறுபது செகண்ட்ல ஓடி இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ முதல் ரவுண்டை விட ஜாஸ்தியாக ஓடிட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா முதல் ரவுண்ட்ல வந்து ரொம்ப வேகமா ஓடுனேன், இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஓடி இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் ஆமா இந்த கட்சு போட்டுட்டு என்னால் ஓடவே முடியல அப்படின்னு சொல்லி ராஜி சொல்றாங்க. பேசாம இதை கழட்டி வச்சுட்டு நான் ஓடவா அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட கதிர் இருந்துட்டு என்ன விளையாடுறியா, அப்படிலாம் பண்ணாத, அதெல்லாம் வந்துட்டு இன்னும் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. வெறுங்காலில் வந்துட்டு ரொம்ப நேரம் இந்த கிரவுண்ட்ல ஓட முடியுமா, அது சரி உங்ககிட்ட ரன்னிங் ஷூ எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்புறம் ராஜி இருந்துட்டு இல்லையே, அது மட்டும் இருந்தா நான் என்ன பறந்துருப்பனே அப்படிங்கிறாங்க. ஒரு ரெண்டு மாசம் போகட்டும், கையில கொஞ்சம் காசு கிடைக்கட்டும், அப்பவும் வந்துட்டு நான் இதே மாதிரி கண்டினியூஸா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப கதிர் இருந்துட்டு, இல்ல நீ சொன்னது எனக்கு ஒன்றும் புரியல, அது என்னமா அப்பவும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தனான்னு சொல்ற, அப்ப இடையில நீ எங்க போக போற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு ராஜி இருந்துட்டு, இல்ல இதெல்லாம் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு தான் நம்மளால பண்ண முடியும், என்ன சொல்ல வர அப்படிங்கவும், இல்ல இந்த மாதிரி கிரவுண்டுக்கு வர்றது, ப்ராக்டிஸ் பண்றது, நீ என்கரேஜ் பண்றது, இதெல்லாம் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு தானே. அப்ப கதிர் இருந்துட்டு டவல் எடுத்து கொடுத்துட்டு, சரி இந்த தண்ணி குடிச்சிட்டு தொடச்சிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்ப ராஜி இருந்துட்டு, இதெல்லாம் வந்துட்டு வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி எனக்கு தோணுது, தேவையில்லாம நானும் வந்துட்டு மனசுல ஆசையை வளர்த்துக்கிறேன், கூடவே வந்துட்டு என் கூட சேர்ந்து நீயும் உன்னோட நேரத்தை வீணாக்குற. அப்ப கதிர் இருந்துட்டு, சும்மா கிளவி மாதிரி பேசாத, நான் சொல்றதை மட்டும் கேளு, சரி இப்ப நீ அடுத்த ரவுண்டு ட்ரை பண்றியா அப்படின்னு சொல்லவும், இல்ல இல்ல எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி நம்ம ரெண்டு பேரும் காம்படிஷன் வச்சுக்கலாமா, என்னை தோக்கடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலே வந்துட்டு உனக்கு டயர்டுனஸ்லாம் போயிடும் இல்லையா, சரிவா நம்ம ரெண்டு பேரும் ஓடலவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்புறம் ராஜி இருந்துட்டு, இல்ல இல்ல அதெல்லாம் வேண்டாம், நம்ம நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சும்மா ஓடலவா, பெருசா வந்து ஸ்பீடெல்லாம் ஓட வேண்டாம், சும்மா ஜாக்கிங் மாதிரி போலாவா, ஏன்னா எனக்கு வந்துட்டு கொஞ்சம் ஓடணும் போல தோணுது அப்படின்னு சொல்றாரு. அப்ப ராஜி இருந்துட்டு, சரி அப்படின்னா ஓகே போலாவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப கதிர் பாத்தீங்கன்னா அந்த ஸ்டாப் வாட்ச் எடுத்து பாக்கெட்ல வைக்கவும், ஆமா இதெல்லாம் எங்க வாங்கின அப்படின்னு சொல்லி ராஜி கேக்குறாங்க. இதுவா என் ஃப்ரெண்டோட அண்ணா வந்துட்டு மிலிட்டரியில் சேரும்போது வாங்கினாரு, அவர்கிட்ட இருந்து நான் எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல இனி அவர் நிறைய வாங்கி வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட ராஜி, ஓ அப்ப அவர் வந்து மிலிட்டரியில சேர்ந்துட்டாரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு கதிர் இருந்துட்டு, எங்க வாங்கினது எல்லாமே தலகணை கடையில வச்சு படுத்து தூங்கிட்டு இருந்தா எங்க போய் மிலிட்டரியில சேர்றது? அதை கேட்டு ராஜி பாத்தீங்கன்னா சிரிக்கிறாங்க. இங்க ராஜியோட அம்மாவும் மாரியும் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தியா மாதிரி சாமி தரிசனம் நல்லா இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லவும், ஆமாக்கா எனக்கும் வந்துட்டு மனசுக்கு ரொம்ப நிறைவா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி மாதிரி அடுத்த நேரம் சரி மாதிரி அடுத்த வாரமும் வந்துட்டு இதே நேரத்துக்கு நம்ம கிளம்பி வந்துடலாம், அப்பதான் வந்துட்டு பக்கத்துல நின்று அபிஷேகத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாக்கா நானும் வந்துட்டு அதை எதை சொல்ல வந்தேன், அவங்கெல்லாம் இருந்தா நம்ம எப்படி இந்த நேரத்துல கிளம்ப முடியும், நம்ம கிளம்புற நேரத்துல தான் காப்பியை கொண்டா சுடுதண்ணியை கொண்டாங்கன்னு சொல்லிட்டு உசுர வாங்குறாங்க. இவங்க இப்படி பேசிட்டு வந்துட்டு இருக்கவும் இங்க கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா கதிரையும் ராஜியும் பாக்குறாங்க. இங்க இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அக்கா அங்க பாருங்கக்கா அப்படின்னு சொல்லி மாறி காமிக்கிறாங்க. யாரு நிக்கிறாங்கன்னு பாத்தீங்களா, பாக்க நம்ம போய் பேசலாமா வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லவும், என்னக்கா நீங்க ராஜி உங்க பொண்ணுக்கா, வீட்டுல வச்சுதானே பேச முடியல, வெளியில வச்சாவது பேசலாம்ல, இங்க யாருக்கா பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்லவும், இல்ல மாதிரி பேசலாம் ஒண்ணும் வேண்டாம் நம்ம வா போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப மாறி இருந்துட்டுக்கா, ஏக்கா இப்படி இருக்கீங்க, வாக்கா ரெண்டே ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடலாம். இங்க ராஜியோட அம்மாவை இருந்துட்டு, நான் சொன்னா கேட்க மாட்டியா மாதிரி, நாம அவங்க கூட நின்று பேசுறதை பார்த்துட்டு யாராவது போய் இந்த விஷயத்தை வீட்டுல சொல்லுவாங்க, இதனால அப்புறம் வேற பிரச்சனை வர்றதுக்கா? அதை கேட்ட மாதிரி, ஓ அப்ப உங்களுக்கு வந்துட்டு உங்க பொண்ணை பார்த்து பேசணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது, அப்ப ஊருக்கும் மாமாக்கும் தான் நீங்க பயப்படுறீங்க, என்னக்கா அப்படிதானே? உடனே ராஜியோட அம்மா சமாளிச்சுட்டு, எனக்கு வந்துட்டு யாருக்கிட்டையும் பேசணும்னுலாம் அவசியம் இல்ல, நீ வா போலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பவும் மாறி அவங்கள பிடிச்சி தடுத்துட்டு, ஐயோ கையில வெண்ணெயை வச்சுட்டு யாருக்கும் நெய் களையறேன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் எதிர்த்த வீட்டிலேயே வந்துட்டு அவளுக்கு மனசுக்கு பிடிச்சவன் இருந்திருக்கான். ஆனா அது தெரியாம நாம என்னடான்னா ஊர் ஊரா மாப்பிள்ளை தேடி அலைஞ்சிட்டு இருந்திருக்கோம். அங்க பாருங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே இருக்காங்க. அப்ப ராஜியோட அம்மாவும் அங்க பார்க்கவும் கரெக்டா இங்க கதிரும் ராஜியும் பாத்தீங்கன்னா சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம நாளைக்கான எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.